ஆட்சி <Sessizae> காலத்துல <Sessizae> <Sessizae> திமுக அரசு வந்து என்ன சொல்லியிருக்குன்னா தேர்தல் வாக்குறுதியில் இவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கு அந்த வாக்குறுதி என்னாச்சு அப்படின்றது அவங்களோட கேள்வியா இருக்கு எங்களை வந்து அரசு பணியாளர்களை மாத்துங்க அப்படின்ற ஒற்றை கோரிக்கை தான் அவங்களுக்கு இப்ப இருக்கு இல்ல தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வேலையில வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்களை தெரிவித்திருக்கிறோம் வேலையில வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பாக எடுக்கப்படும் அது மட்டும் இல்லாமல் இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க இன்றைக்கு மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நடத்தி வருகிறார்கள் எல்லோரோட நலனை கருத்தில் கொண்டு நடத்தி வருகிறார்கள் இதற்கு முன்னாடி குறிப்பிட்டது போல தூய்மை பணியாளர்களுக்கு என்ற தனியாக ஒரு நல வாரியத்தை அமைத்து அவர்களுடன் அவர்களுக்கு தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இருக்கிறது அதேபோல் ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் தூய்மை பணியாளர்களின் பணி வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குது என்று தெரிவித்து மாண்முக முதலமைச்சர் அவர்களே நேரடியாக வந்து தூய்மை பணியாளர்களை அங்கீகரிக்கும் விதமாக ரிப்பன் மாளிகையில் பரிசளித்தார்கள் அது மட்டும் இல்லாத தூய்மை பணியாளர்களும் உடன் அவங்களோடு இணைந்து மதிய உணவை அருந்தினார்கள் அது மட்டும் இல்லாத கடந்த மழைக்காலங்களில் வந்து தூய்மை பணியாளர்களிடம் நேரடியாக வந்து அவர்கள் பணியில் இருக்கக்கூடிய பணி களத்திற்கே வந்து அவர்களுக்கு வந்து உணவு டீ சாப்பிட்டீங்களான் நின்று டீ வாங்கி கொடுத்த முதலமைச்சர் நம்முடைய மன்மிகு முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற முதலமைச்சர் எந்த ஒரு முதலமைச்சரிடம் நேரடியாக தூய்மை பணியாளரிடம் கலந்துரையை கூட ஆடுறதில்லை இப்பொழுது வந்து அரசியல் வந்து எலெக்ஷன் வருதுன்றதுக்காக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுக்கலாம் ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் இல்ல அப்படின்றத தாண்டி என்னாலும் மக்களோட நிக்க கூடியவர் தான் நம்முடைய கழக தலைவர் நான் இப்பதான் குறிப்பிட்டேன் யாரும் சாபம் விடுறதுன்னு தாண்டி அவர் வந்து இப்ப எலக்ஷனுக்காக வெளியில வந்து பேசுறது கடந்த அதிமுக ஆட்சில வந்து பத்து மண்டலங்கள்ல வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க அப்ப எங்க போச்சு அப்ப ஏன் குரல் கொடுக்கல அப்பயே இந்த அநீதியை தடுக்கல பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒண்ணா அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குது அரசியல் பண்றாங்களா மேடம் முடிவு சொல்லுங்க மேடம் ஏன்னா அவங்க அஞ்சு நாள போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க வந்து மேயர் தான் குற்றச்சாட்டு இருக்கிறாங்க நீங்க வந்து பணியை நிரந்தரம் பண்றேன்னு சொன்னதுனால இப்ப தூய்மை

தூய்மை பணியாளர்கள் விட அவங்க அங்கே இருந்தாலும் தொடர்ந்து அவர்களிடம் வந்து மாநகராட்சி சார்பாக வந்து கலந்துரையாடிட்டுருக்கோம் நேரடியாக அவங்கள கூப்பிட்டு பேசிகிட்ருக்கோம் அவங்களும் வந்து நாங்கள் பணியில் வந்து சேரறோம் அப்படின்றத தான் தெரிவித்துருக்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்கள் வந்து பணியில் வந்து சேருவாங்கன்றதை தெரிவித்து